பார்த்திங்கன்னா நெல் வயல். சில பேருக்கு வந்து நெல் வந்து செடியில் காய்க்குதா இல்லை மரத்தில் காய்க்குதான்னு தெரியாது. அதுக்காக தான் அந்த வீடியோ வந்து எடுத்து விட்றேன். பார்த்திங்கன்னா நெல் எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். இது வந்து நடுவு நட்டு கரெக்டாக வந்து 2.5 மாதம் ஆகுது. 2.5 மாதத்துக்கு அப்படி வந்துருக்கு பாருங்கள். இது இப்போ தான் வந்து பழுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பழுத்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். ஏன்னா இது பழுத்ததுக்கப்புறம் நல்லா இன்னொரு 20 நாள் ஆகும் இதை அறுவடை செய்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் நெல் வயல். பார்த்தீங்கன்னா பூச்சிலாம் நிறைய வந்து தாக்கும். எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூச்சி தாக்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். பூச்சி தாக்கின பயிர் அது அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள். அங்கே ஒரு பயிரில் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கு பாருங்கள். இதுதான் பூச்சி தாக்கின கதிர். பார்த்தீங்கன்னா இதில் எங்கே பூச்சி இருக்குன்னா இதை பிடுங்கி பார்த்தோன்னா இதுக்கு அடியில் தான் அந்த பூச்சி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த நெல்லை பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுமே இருக்காது, அரிசியே இருக்காது. எல்லாத்தையும் வந்து பூச்சி வந்து இந்த அடியில் இந்த குருத்து இருக்குது பாருங்கள், இது வந்து சாப்பிட்ரும். காமிக்கிறாருங்க. இந்த செடி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வயலில் வந்து எருவுக்காக போடுவாங்க. இது வந்து சல்ஃபோனியா. இதோட விதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 450 ரூபா. இதை வாங்கி வயல் ஃபுல்லாக கரும்பு வயல் வச்சுருக்கவங்க வந்து இது சல்ஃபோனியாவை வந்து ஃபுல்லாக போடுவாங்க. 1 கிலோ 2 கிலோ வாங்கி வயல் ஃபுல்லாக தூவி விடுவாங்க. ஏன்னா அது வந்து வயலுக்கு வந்து நல்ல எரு, நல்ல எருவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நெல் இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். இன்னொரு பூச்சி தாக்கின பயிரை பாருங்கள். இதுதான் இன்னொரு பூச்சி தாக்கின பயிர். இது உங்களுக்கு காமிக்கிறேன் பூச்சி எங்கே இருக்குன்னு. இப்போ பாருங்கள், இது ஒன்றுமே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் விதை விட்டு அதை வந்து நாற்றா மாற்றணும். நாற்றுனா அந்த செடி மாதிரி ஃபஸ்ட்டு சின்னதாக வளரும். அதுக்கப்புறம் அந்த நாற்றா மாற்றினதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா அதை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப வந்து நிலத்தெல்லாம் வந்து சீர்படுத்திட்டு அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சீர்படுத்திட்டு பார்த்தீங்கன்னா அதை சீர்படுத்திட்டு நிலத்தை சீர்படுத்திட்டு அப்புறம் வந்து நடுவு நடுவாங்க. எட்ட எட்ட பயிரெலாம் வந்து செடியெலாம் எட்ட எட்ட வச்சு நடுவாங்க. நட்டா ஏன்னா அப்போ தான் வந்து இதை வந்து கிளச்சி அதாவது அதிகமாக மகசூல் எடுக்கிறதுக்கு வந்து கிளச்சி கிளம்பும் நல்லா செடிலாம். அதுக்காக தான் இது. பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எப்படி சப்ளை பண்ணுறாங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதான் தண்ணி ஓடுற ஓடை, நீர் ஓடை. இது பார்த்தீங்கன்னா எப்படி தண்ணி இதுக்கு பாய்ச்சுறாங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மோட்டர் செட் இருக்கு பாருங்கள். அந்த மோட்டர் செட் வழியாக தான் வந்து நீர் பாய்ச்சுறாங்க. மோட்டர் செட் வழியாக அந்த மோட்டர் செட்டு தண்ணியை வந்து இந்த ஓடை வழியாக பாய்ச்சி இது தண்ணிக்கெலாம் வந்து இது பண்ணுறாங்க. நீர் பாசனம், நெல்லுக்கெலாம் நீர் பாசனம் அளிக்கிறாங்க.
பாருங்கள், இன்னொரு பூச்சி தாக்கின பயிர், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் அந்த பூச்சி தாக்கின பயிர். நான் உங்களுக்கு பூச்சி காமிக்கிறேன், அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். இது என்ன பண்ணுன்னா, பூச்சி வந்து இது உள்ளே இருக்கிற குருத்தை வந்து சாப்பிட்ரும். சாப்பிட்டதுனால இந்த செடிக்கு போக வேண்டிய ஊட்டச்சத்துலாம் வந்து போகாது. அதனால் செடி வந்து நெல்லாக வர வேண்டியது எல்லாமே கற்கா ஆகிடும். கற்கானா அது உள்ளே ஒன்றுமே இருக்காது, வெறும் கூடு மட்டும் தான் இருக்கும். உள்ள நெல் அரிசியே இருக்காது. எல்லாத்தையும் வந்து காலி பண்ணிடும். இதுக்கு அடியில் தான் இருக்கும். இது பாருங்கள், அந்த குருத்தை வந்து சாப்பிட்டுருக்கு பாருங்கள். இது பாருங்கள், இதுக்குள்ளே தான் இருக்கும். இது பாருங்கள், அந்த செடியை வந்து உங்களுக்கு பிரித்து காமிச்சிட்டேன். அதுக்கு இடையில இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து அந்த புழுவோட முட்டை. இதுதான் வயல் ஃபுல்லாக பரவும். இதுதான் வயல் ஃபுல்லாக வந்து பரவி எல்லா நெல்லையும் விடாமல் எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டே அழிச்சிரும். பார்த்துங்க.